ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். எல்லோரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? சந்தோஷமா இருங்கள். எப்பொழுதும் கர்த்தருக்குள் சந்தோஷமா இருங்கள். இன்றைக்கான தேவனுடைய வார்த்தையை நாம் விசுவாசத்துடன் கேட்போம். இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை, கர்த்தர் அவனை கொல்லப்பார்த்தார். இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை, கர்த்தர் அவனை கொல்லப்பார்த்தார். வாங்கள், தேவனுடைய வார்த்தையை விசுவாசத்துடன் பொறுமையாக நிதானமாக கேட்போம். வழியிலே தங்கும் இடத்தில் கர்த்தர் அவனுக்கு எதிர்ப்பட்டு அவனை கொல்லப்பார்த்தார். யாத்திராகமம் 4ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். இன்றைக்கான தேவனுடைய வார்த்தையின்படி என்ன சொல்கிறது என்றால், தேவனுக்கு கீழ்ப்படிந்து நடங்கள். கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடக்காத ஒவ்வொருத்தரையும் அவர் கொல்ல பார்த்தார் என்று தேவனுடைய வார்த்தை சொல்கிறது. இன்றைக்கான தேவனுடைய வார்த்தையை விசுவாசத்துடன் பொறுமையாக நிதானமாக கேட்ட பார்த்த உங்கள் யாவரையும் தேவன் தாமே ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உங்களை பெருகவே பெருக செய்வார். Thank you, thank you, God bless you. மறக்காமல் உங்களது சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்னும் அநேக தேவ காரியங்களை என் மூலியமாக தேவன் பேச கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. Thank you, thank you friends.